ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நான் ஆத்மா இருப்புருவ மத்தியில் பிரகாசமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் தேகத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றேன். நான் என்றென்றும் மனதில் மேரே பாபா, மீட்டே பாபா, பியரா பாபா என்று குஷியோடு பாடிக்கொண்டிருக்கும் குழந்தாய் ஆத்மா. ஆகா குழந்தாய் ஆகா என்று பாபாவும் என்னை பார்த்து பாடுவதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஆத்மா நான். ஆஹா என்னுடைய தந்தை, ஆகா என்னுடைய பாபா, ஆகா பாபா எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்துள்ளேன் நான். பாபாவின் மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய பாபா மனதின் நட்சத்திரம் நான். இப்பொழுது நான் பிரம்மா பாபாவிற்கு சமமாக சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாவதற்காக ஒவ்வொரு அடியையும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் எடுத்து வைக்கின்றேன். நான் அளவு கடந்த குஷி, அளவு கடந்த ஆன்மீக போதை என்று சதா பாபாவின் நினைவில் இருக்கின்றேன். ஆகா ஆகா அக்கா அக்கா என்ற இந்த தேனியின் மூலம் பாபாவின் மனதில் நான், என் மனதில் பாபா. இந்த அலௌகிகமான அன்பு முழு கல்பத்திலும் இந்த பிறவியில் மட்டுமே அனுபவம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டசாலி ஆத்மா நான். சில கணக்கு வழக்கு காரணமாக நான் சில சமயம் மறந்து விடுகின்றேன். பாபா பாபா ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் போதும் நினைவு இருக்கின்றேனா என்று சோதனை செய்து என் மனதில் பாபா ஒருவர் மட்டுமே என்ற இந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவே பாபா உறுதிப்படுத்தி பாபா. அதற்காக இப்பொழுது நான் சதா ஸ்ரீமத் படி நடக்கக்கூடிய சிரேஷ்டமான ஆத்மா. இப்பொழுது காலமே குறைவாக உள்ளது. ஆத்மா நான் தீவிர வேகத்தோடு சுயம் சம்பன்னமாகி காலத்தை அருகாமையில் கொண்டு வரக்கூடிய, மேலும் பிரம்மா பாபாவோடு சேர்ந்து ராஜ்யத்திற்கு செல்லக்கூடிய சுகம் தாமம் சுகதாமம் ஆத்மா நான். இப்பொழுது அந்த ஒருவரை நினைவு ஒரு வினாடி ஒருமுகப்படுத்தி ஆத்மா இந்த தேகத்தில் இருந்து விடுபட்ட ஆத்மா ஆத்மா நான் பரந்தாமம் நோக்கி பறந்து செல்கின்றேன். பரமாத்மாவிடம் இருந்து அழிவற்ற பிராப்திகளை என் மீது நிரப்புகின்றார். அங்கிருந்து நான் சூட்சும வதனம் வருகிறேன். தூய்மை சுகம் சாந்தியை பரிஸ்தாவாக முழு உலகத்திற்கும் நிரப்புகின்றேன். பிறகு நான் மதுபனுக்கு வருகிறேன். சாரா சாகாரத்தில் நான்கு தாமங்களையும் சுற்றி வருகிறேன்.
சாந்தி ஸ்தம்பத்தில் இருந்து சாந்தியின் சக்தியை பெற்றுக்கொண்டு ஆத்மா நான் சாந்தி வனக்குள் நுழைகின்றேன். இப்பொழுது பாப்தாதா எதிரில் இருக்கின்றார். அவருக்கு எதிரில் பரிஸ்தாவாகிய நான் அமருகின்றேன். பாபா இப்பொழுது பாப்தாதாவின் ஐவத்த மகா மகா வாக்கியம் கேட்க தயாராகுகிறேன். பாபா எல்லாரும் வாருங்கள், பாபாவோட இணைந்து மகா வாக்கியத்தை கேட்போம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா, பாப்தாதா மதுபன். தலைப்பு பாப்தாதா மகா வாக்கியம் சொல்றாங்க. அன்றாட காரியங்களை செய்து கொண்டு மேரே பாபா, எனது பாபா, மீட்டே பாபா, இனிமையான பாபா, இந்த இரண்டு வார்த்தை எப்பொழுதுமே நினைவு இருக்க வேண்டுங்கிறாங்க பாபா. இந்த அலௌகிக்க அன்பு சம்பந்தம் தான் பரிசாகும் பாபா பரிசா கொடுக்குறாங்க. டேட்டு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஓம் சாந்தி. அனைவரோட முகம் புன்சிரிப்போடு பாப்தாதாவோடு ஒவ்வொருவரும் முகம் மலர்ச்சியோடு சந்தித்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு பாபா சொல்றாங்க. இன்று அனைவருடைய முகத்திலும் நீண்ட காலத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் சாகார ரூபத்தில் முன்னாலும் பின்னாலும் இருப்பவர்களும் கண்கள் மூலமாக சந்தித்து கொண்டு இருக்கின்றன அப்படின்னு பாப்தாதா சொல்றாங்க. சந்திக்கிறார் பாபா. ஒவ்வொருடைய மனம் இந்த பாடலை பாடிக்கொண்டே இருக்கிறது. பாபா சொல்றாங்க, மேரே பாபா, மேரே பாபா, மீட்டே பாபா, பியரா பாபா, அன்பான தந்தையே, எவ்வளவு ஆத்துமாக்கள் பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றார் அப்படின்னு மகிழ்ச்சியா சொல்றாங்க பாபா. அன்னருடைய முகத்திலும் சந்திப்பின் மகிழ்ச்சியான முகம் தென்படுகிறது, முகமே தென்படுகிறது. அருகில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் கடைசியில் இருப்பவர்களும் சந்திப்பின் ஊக்கம் உற்சாகத்தால் பாப்தாதாவைத்தான் பக்கம் பக்கம் பாப்தாதாவோட பக்கம் ஈர்த்து விடுகிறது. அந்த காந்த மாதிரி இருக்கிறது. பாபாவின் வாயில் இருந்து ஆஹா என்ன மனதார நீதி செய்யக்கூடிய குழந்தாய், ஆகா பாபாவுடைய மனதில் குழந்தைகள் மற்றும் குழந்தைகளின் மனதில் பாபா அனைவருடைய மனதிலும் சந்திப்பினுடைய சந்தோஷத்தின் அலைகள் தென்படுகின்றன. பாபா சொல்றாங்க, பாபா கூட மனதார இதே பாடலை பாடிக்கொண்டே இருக்கின்றார். குழந்தை பாடலும் பாபாவுக்கு தாங்கள குஷி. ஆகா குழந்தை, ஆகா மேலும் குழந்தையோடும் இதே பாடலை பாடிக்கொண்டே இருக்கின்றன. பாபா சொல்றாங்க, ஆகா பாபா, ஆகா ஆகா என்று கூறியதும் அனைவருடைய முகத்திலும் சந்தோஷத்தின் பொலிவு தென் அந்த பொலிவு தேன் துளிவாக தென்படுகிறது. தேன் அவ்வளவு இனிப்பு. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அன்னையுடைய மனதிலும் ஆகா பாபா ஆகா மற்றும் பாபாவுடைய மனதில் ஆகா குழந்தை ஆகா முகத்தில் மனதார சந்திப்பு தான். அலைகள் மிகுந்த தெளிவாக தென்படுகின்றன. பாபா சொல்றாங்க வாயின் மூலம் பாட்டு பாடுவதில், ஆனால் ஒவ்வொருவருடைய மனதில் பாட்டும் முகத்தின் தென்படுகிறது. முகத்திலே தென்படுதா பாட்டு. ஒவ்வொருடைய முகம் முக மலர்ச்சியோடு எவ்வளவு இனிமையாக சிரித்து கொண்டிருக்கின்றன. பாபா குஷி தாங்கல. பாபா கூட மனதார இதே பாடலை பாடிக்கொண்டே இருக்கின்றார். குழந்தைகள் பாடணும்னு அவருக்கு குஷி தாங்கலே பாபா. ஆகா குழந்தாய் ஆகா. ஒவ்வொருடைய முகத்திலும் பாபா இதை தான் பார்த்து கொண்டே இருக்கின்றார். மேலும் மனதார கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். மனதனுடைய சந்திப்பை பாபாவிற்கு மிகவும் தெளிவாக பார்க்க முடிகிறது. தெளிவா பார்த்தாலும் பார்த்தாலும் பாபாவின் இதே பாடல் ஆகா குழந்தை ஆகா குழ குழந்தைகளுக்கும் அதே பாடல் ஆகா பாபா ஆகா. மேலும் மேலும் ஒவ்வொருடைய முகத்திலும் ஆகா ஆகா என்ற பாடலையும் மிகுந்த தெளிவாக தென்படுகிறது. பாபா தெளிவா பார்த்தாராம். சிலர் பாட்டின் மூலமாகவும் சிலர் மனதின் சப்தத்தின் மூலமாகவும் இந்த கண்கள் மூலமாகவும் தன்னுடைய மனதின் பாடலை பாடிக்கொண்டே இருப்பது மிகவும் தெளிவாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் பாபா கூட பலனாக குழந்தைகளை பார்த்து ஒவ்வொரு குழந்தையும் மனதை கொள்ளை கொள்ளும் ஒவ்வொராக மனதின் நட்சத்திரங்களாக என்கின்றன. பாபா சொல்றாங்க, ஆகா குழந்தாய் ஆகா நட்சத்திரங்களே ஆகா அப்படின்னு பாபா சொல்றாங்க. பாபா சொல்றாங்க, இந்த அனைவரின் முகத்தில் மூர்த்தியை பார்க்கின்றார். பாபா கூட பாட்டை மனதில் பாடுகின்றார். ஆகா ஒவ்வொரு குழந்தையும் ஆகா என்று எவ்வளவு காலத்தின் ஆசை முகத்தை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் இன்று நடைமுறையில் பார்க்க முடிகிறதுன்னு பாபா சொல்றாங்க. ஆகையினால் குழந்தைகளின் மனதில் ஆகா பாபா ஆகா, மேலும் பாபாவின் மனதில் ஆகா குழந்தாய் ஆகா. இந்த மனதின் பாட்டு அனைவரும் அவர்களுடையதும் பிறருடையதையும் கேட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாபாக்கு எல்லாரையும் கேட்கிறாங்க. மேலும் பாப்தாதா அந்த மனதின் பாட்டை கேட்டு கேட்டு மிகவும் அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். எவ்வளவு ஒரு குஷி பாபாவுக்கு. பாபா கேட்டுக்கொண்டே மனதார பதில் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். ஒவ்வொருவரும் அதாவது எத்தனை பேர் இருந்தாலும் ஒவ்வொருவருடைய மனதிலும் மேரே பாபா மேரே இந்த சப்தம் தான் வருகிறது.
மட்டும் பாபா கூட ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பதில் தருகின்றார். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் இங்குதான் இருக்கின்றீர்கள், ஆனால் மற்ற தேசத்தில் இருந்தும் அனைவருடைய வாயில் இருந்தும் ஆஹா பாபா ஆஹா என்ற பாடலை பாபா கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் ஆஹா பாபா ஆஹா, என்னுடைய பாபா ஆஹா, இதிலேயே மூழ்கி இருக்கின்றார்கள். பாபா சொல்றாங்க. ஆகையினால் மனதினுடைய பாடல் கேட்பதில்லை. ஆனால் பாபாவிற்கு அனைவருடைய சப்தமும் சத்தமும் வந்து அடைந்திருக்கிறது. பாப்தாதாவும் பதிலுக்கு கூறுகின்றார், ஆகா குழந்தை ஆகா. ஒவ்வொரு மனதிலும் யார் அனைவரும் என்ன கூறுகின்றார்கள்? என்னுடைய பாபா பாபா மற்றும் குழந்தைகளின் இதே பாடலை கேட்டீர்கள் தானே? பாபா கூறுகின்றார், என்னுடைய குழந்தாய். குழந்தைகள் கூறுகின்றார்கள், என்னுடைய தந்தை மேரே பாபா, எவ்வளவு இனிமையான சப்தம் என்னுடையது என்று கூறுகின்றார்கள் தானே பாபா சொல்றாங்க. அதனுடைய ஆச்சரியம் ஒவ்வொருடைய மனதிலும் கூறுகிறது. பாபா சொல்ற என்னுடைய பாபா, பாபாவுடைய மனதிலிருந்து ஒவ்வொரு குழந்தைகளுக்காகவும் கூறுகின்றார், என்னுடைய குழந்தாய். ஏனென்றால் சாகார ரூபத்தில் குப்தமான மனதினுடைய விஷயங்கள், ஆனால் ஒவ்வொருடைய மனதின் சப்தமானது பாபாவின் மனதிற்கு மிக தெளிவாக கேட்கிறதுன்னு பாப்தாதா சொல்றாங்க. தெளிவாக இருக்குதான். குழந்தைகள் கூறுகின்றார்கள், என்னுடைய தந்தை. மேலும் பாபா கூறுகின்றார், என்னுடைய குழந்தாய். இந்த பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு என்ன ஏற்படுகிறது பாபா கேட்கிறாங்க. இது ஒவ்வொருடைய ஒவ்வொருடைய அனுபவம் அனுபவம் ஒவ்வொருடன் வாயிலிருந்து வாயிலிருந்து இந்த சப்தம்தான் வெளிப்படுகிறது. என்ன ஆஹா பாபா சொல்றாங்க, ஆஹா என்னுடைய தந்தை, ஆஹா என்னுடைய பாபா. ஒவ்வொருவருக்கும் பதில் கிடைக்கின்றது. ஆஹா குழந்தாய் ஆஹா. ஆனால் இந்த சந்திப்பானது மிகவும் விசித்திரமானது. பாபா சொல்றாங்க, அனைவரும் பதிலுக்கு ஆகா பாபா ஆகா என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் அவரவர் மனதில் இருந்து தன்னுடைய வார்த்தைகளை கூறுகின்றார்கள். மேலும் பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் பதிலை கேட்டு மனதின் அன்பை பார்த்து அவ்வளவு புன்முறுவல் அடைகின்றார் பாப்தாதா. அது இப்பொழுது இந்த கூட்டத்தில் குழந்தைகளுக்கு தெரியும். தந்தையை பற்றி பாபாவிற்கு தெரியும், குழந்தைகளை பற்றி இருவரும் ஆகா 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 என்று கூறுகின்றார்கள். மேலும் பாபா அதனை கேட்டு கேட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் பதில் தருகின்றார். ஒவ்வொரு நேரடியும் ஒரு அடியும் இந்த வாயின் மூலம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பாடிக்கொண்டே இருக்கின்றார்கள். பாட்டை பாடுறாங்களாம். ஆஹா பாபா, ஆஹா மேரே பாபா, ஆஹா அன்பான தந்தையே, பியாரா பாபா, ஆஹா மனதில் மூழ்கி இருக்கக்கூடிய தந்தையே உங்களுடைய அன்பானது உங்களுக்கும் தெரியும் மற்றும் எனக்கும் தெரியும். பாபா சொல்றாங்க, ஒவ்வொருவரின் முகத்தையும் முன்னால் இருந்து பார்த்தால் அனைவருடைய முகம் கூடுதலாக அந்த மாதிரி தென்படுகிறது. பாபா தென்படுதும். மிகுந்த சமயம் அன்பில் மூழ்கி இருந்த குழந்தைகள் மனதில் இருந்து கூறுகின்றார்கள், ஆஹா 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 என்ற தெளி அந்த தெளியாம தெளிவானது ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு குழந்தையின் மனதிலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நல்லா தெளிவா தெரியும். அனைவருடைய மனதிலும் யார் என்ன கூறுவீர்கள்? மேரே பாபா என்னுடைய தந்தை, மீட்டே பாபா பியாரா பாபா. மேலும் பாபாவின் மனதில் யார் இப்பொழுது என்னுடையது மற்றும் இனிமையானது, இந்த இரண்டு வார்த்தைகள் மட்டும் நினைவில் வைக்க வேண்டும் பாபா சொல்றாங்க. இனிமையான தந்தை என்னுடைய தந்தையே. ஒவ்வொரு குழந்தையும் மனதில் இருந்து பாருங்கள், மனதில் யார் நிறைந்திருக்கின்றார்கள்? மேரே பாபா. ஒவ்வொருவரின் மனதிலும் மேரே பாபா மேரே பாபா இருக்கின்றார். ஏனென்றால் இந்த அன்பானது பாபா மற்றும் குழந்தையினுடைய அலௌகிக்கமான அன்பு இந்த முழு கல்பத்திலும் இந்த பிறவியில் அனுபவம் செய்பவர்கள். ஆகையினால் கூறுகின்றார்கள் அப்படிங்கிறாங்க பாபா. ஒவ்வொருடைய மனதிலும் யார் மேரே பாபா, ஒவ்வொருவரின் முகமும் எவ்வளவு மலர்ந்து கொண்டிருக்கிறது. பாப் தாதா எதிரில் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் மனதில் என்னுடைய தந்தையே என்று கூறிக்கொண்டு அதில் மூழ்கி விடுகின்றார்கள். பாபா மற்றும் குழந்தைகளின் சந்திப்பின் பாடம் சதா காலத்திற்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் பதிந்து விட்டது அப்படின்னு பாபா சொல்றாங்க. இப்பொழுது இந்த விஷயத்தில் நீங்கள் பாஸ் ஆகிவிட்டீர்கள். அண்ணனுடைய மனதிலும் பாபாவின் நினைவு இருக்கிறது. பாபாவுடைய நினைவு மனசுல இருக்குன்னு சொல்றாங்க பாபா. ஏதாவது காரணத்திலும் சில சமயங்கள் மறந்து விடுகின்றார்கள். ஆனால் கணக்கு வழக்கு காரணமாக கொஞ்சம் மறந்து விடுகின்றார்கள். பாபா குறை சொல்லலை, இப்படியே கொஞ்சம் மறந்துதாங்க என் குழந்தை. ஆழ்ந்த அன்பு காரணமாக என்னுடைய தந்தை என்பது மிகவும் ஆழத்தில் உறுதியாகி விட்டது. பாபா உறுதியாகி விட்டது. ஆகையினால் நடக்கும் போதும் போகும்போதும் அனைவரும் கூறுகின்றார்கள், மேரே பாபா மேரே பாபா என்பதை மறக்க முடியவில்லை. பாபா சொல்றாங்க, மேலும் பாபாவிற்கும் என்ன நினைவு இருக்கிறது? என்னுடைய குழந்தை. உடனே பாபா என்னுடைய குழந்தை.
அதுதானே இருக்கிறது, இருக்கிறது தானே. அனைவருடைய மனதில் மனதிலும் யார் உறுதியாக உறுதியாக உள்ளது தானே. அதிசயம் பாபா சொல்றாங்க, அதிசயம். இதன் இங்கு குழந்தைகளின் மனதில் பொதுவாக வாழ்க்கையின் துணைவன் பொதுவாக வாழ்க்கையின் துணைவன் நினைவு இருக்கும். ஆனால் வாழ்க்கையோட துணை இருக்கான். இங்கு ஒவ்வொருவரின் மனதில் கேளுங்க, மனதில் யார் இருக்கின்றார்? மேரே பாபா, மேரே பாபா என்று கூறுவார்கள். மனதில் யார் உள்ளார்? மேரே பாபா. பாபாவின் விஷயங்கள் தான் ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுது நினைவு இருக்கிறது. பாபா சொல்றாங்க, முழு நாளும் பார்க்க வேணும், சோதனை செய்யுங்கள். அன்றாட காரியங்களை செய்தாலும் யாருடைய நினைவு இருக்கிறது? யாருடைய பின்பற்றுவீர்கள்? சாகாரத்தில் என்ன தென்படுகிறது? பாபாவின் மனதில் நான் மட்டும், என்னுடைய மனதில் பாபா. அந்த மாதிரி தானே. கையை உயர்த்துங்கள், பாபா கேட்கிறாங்க, கையை உயர்த்துங்கள். அந்த மாதிரி தானே, உறுதியா உள்ளது தானே. அந்த மாதிரி கூறிக்கொண்டே அன்றாட காரியங்களை செய்யும் போது மறந்து விடுகின்றது. ஆனால் எங்கு மறந்து விடுகிறது என்று பெயர் கிடையாது. பாபா சார் பெயர் கிடையாது. மேலும் பாபாவின் மனதில் யார்? பாபா கேள்வி, என்னுடைய குழந்தாய். இந்த சம்பந்தம் சங்கம யுகத்தின் பரிசாகும். பாபா பரிசு கொடுக்கிறார். நல்லது. இன்றைய சந்திப்பானது அனைவருக்கும் கிடைத்து விட்டது தானே? பாபா கேட்கிறார். இப்பொழுது இந்த சந்திப்பானது எப்பொழுதுமே நினைவில் இருக்கும். ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பானது சாதாரண சந்திப்பு கிடையாது. யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் யார் என்று அனைவரும் கூறுவார்கள். மேரே பாபா, என்னுடைய தந்தை. எவ்வளவு ஆழமான அன்பு உள்ளது. பாபா சொல்றாங்க. சேவையின் வாய்ப்பு வெஸ்ட் மண்டலம், வங்காள, பீகார், ஒரிசா, அசாம், நேபாள், தமிழ்நாடு இருபத்தோராயிரம் பேர் வந்திருக்கின்றார்கள். பாபா கூட இந்த சந்திப்பை மறக்க முடியாதுன்னு பாபா சொல்றாங்க. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றது அப்பொழுது மனதில் என்ன எழுகிறது? பாபா கேட்கிறாங்க, என்னுடைய குழந்தாய், செல்ல குழந்தாய். மேலும் குழந்தைகளுக்கு நேரம் கிடைக்கும் போது மேரே பாபா, என்னுடைய தந்தை, அந்த மாதிரி தானே. அந்த மாதிரி என்றால் கையை உயர்த்துகள். பாபா சார் கையை உயர்த்துகள். மறக்கக்கூடிய பொருள் கிடையாது. எவ்வளவு தான் மறப்பதற்கு முயற்சி செய்தாலும் ஆனால் மறப்பதும் மறக்க முடியாது.
அனைவரும் எழுந்து நிற்கின்றார்கள், எழுந்திருக்கிறார்கள். பாபா கேட்கிறாங்க, நிறைய பேர் வந்திருக்கின்றீர்கள், தங்களுடைய முறையில் சேவைக்காக நன்றாக வந்துள்ளீர்கள். பாபா மட்டும் என் சேவையில் அனைவருக்கும் அன்பு உள்ளது. ஏனென்றால் இந்த சேவை மற்றும் சந்திப்பு இரண்டும் சேர்ந்து உள்ளது. ரெண்டு சந்திப்பு சேவையும் சேர்ந்து உள்ளது. நேபாளத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கின்றார்கள். சகோதரர்களை கையை உயர்த்துங்கள். நல்லது. பாப்தாதாவிற்கு சில குழந்தைகளை அருகாமையில் இல்லை என்றால் நினைவு வருகிறது தானே. ஆகையினால் இந்த சந்திப்பினுடைய வழிமுறை பழக்கம் மிகவும் நல்லதாக உள்ளது. அனைவருக்கும் சந்தோஷம் தானே. பாபா சந்தோஷம் இருந்தால் இரண்டு கைகளை உயர்த்துங்கள். சந்தோஷம் ரெண்டு கை உயர்த்துங்க. அவ்வாறு இருந்தால் மட்டும்தான் அப்படின்னு பாபா சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருந்து நாலாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கின்றார்கள். நிறைய பேர் வந்துள்ளனர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லது, பலன் நன்றாகவே உள்ளது. அப்புறம் பாபா சொல்றாங்க, இரட்டை அயல் நாட்டர் ஆயிரத்தி அறுநூறு பேர் வந்துள்ளார்கள். இந்த வாய்ப்பு பிராமணர்களை சந்திப்பது பெரிய பாக்கியமாகும். எங்கெங்கிருந்தெல்லாம் வந்திருக்கின்றீர்கள், மேலும் எவ்வளவு ஊக்கம் உற்சாகத்தோடு வந்திருக்கின்றீர்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தை குழந்தையும் பார்த்து சந்தோஷம் அடைகின்றார் பாபா. மேலும் ஒவ்வொருவரும் சேவைக்கு வந்ததற்காக வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றார். சேவைக்கு வந்ததும் வாழ்த்துக்கள் கொடுக்குறாங்க பாபா. குச்சி தாங்க, மிகவும் நல்லது. பாப்தாதாவிற்கு அனைத்து குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு முறையும் வருவது மிகவும் நன்றாக உள்ளது. மேலும் எஞ்சிய சேவையில் ஒவ்வொரு உறுப்பும் மிக அன்போடு செய்திருக்கின்றீர்கள். மேலும் இப்பொழுதும் செய்கின்றீர்கள். பாபா கேட்குறாங்க, ஒவ்வொரு உறுப்பிற்கும் பாப்தாதா மனதார திரு திரு கொடுத்து திருப்பம் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். மேலும் யோசித்து பாருங்கள். பாபா யோசித்து பார்க்க சொல்றேன், இந்த எஞ்சியம் யாருடையது? ஒவ்வொரு எஞ்சிய நிவாசிகளுடைய எஞ்சியம் தானே. பாபா சொல்றாங்க, உங்கள் அனைவருக்கும் உண்மையான வீடு எங்கே உள்ளது? பாபா கேட்கிறாங்க. இதுதானே கூற போனால் நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்பார்கள். பாபா சொல்றாங்க, நீங்கள் இவ்வாறு தானே கூறுவீர்கள், நாங்கள் அபுவில் உள்ளவர்கள் என்று. எங்கிருந்து வந்தாலும் சரி, ஆனால் அவர்களும் கூட எங்கு உள்ளவர்கள் கேட்குறாங்க பாபா கேள்வி. அனைவரும் சீசனில் சீசனில் அவரவர் வாய்ப்பு நன்றாக சகயோகம் கொடுத்துள்ளார்கள். சேவையும் முழுமையாக முடிந்து முடித்து உள்ளீர்கள். பாபா சொல்றாங்க, அதற்காக பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசேஷமான வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு இருக்கின்றார். பாபா வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்காராம். தாதி ஜானகி தாதியிடம் எஞ்சியத்தில் ஒரு உதாரணமாக இருக்கின்றீர்கள். நோய் இருந்தாலும் வந்து விட்டீர்கள். தாதி வகுப்பிற்கு வரவில்லை என்றால் வெறுமையாக தென்படுகிறது. குல்ஜா தாதி தாதியின் டாக்டர் சமயத்திற்கு தகுந்தாற்போல் நன்றாக ஆக்கிவிடுகின்றார். யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். தைரியம் தாதியினுடையது தானே, நல்லது. அனைவரின் பார்வையும் உங்கள் மீது அப்படின்னு பாபா கேட்கிறாங்க. உங்கள் மீது எங்கள் தாதி எங்கள் தாதி என்று எவ்வாறு மேரே பாபா என்று கூறுகின்றீர்களோ அதே போல் மேரே தாதி அப்படின்னு பாபா சொல்றார். மோகினி சகோதரி மருத்துவமனை போய் வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது வந்து விட்டார்கள். வாழ்த்துக்கள். தினசரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும் இருந்தாலும் சமயத்திற்கு தகுந்தாற்போல் தயாராகி விடு விடுகின்ற விடுகின்றீர்கள். நல்லது தானே, வந்து விடுகின்றீர்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லது, தைரியம் உள்ளது அப்படின்னு பாபா சொல்றாங்க. மோகினி சகோதரி மருத்துவமனையில் போய் வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது வந்து விட்டார்கள். வாழ்த்துக்கள். பாபா வாழ்த்துக்கள் சொல்றாங்க. தினசரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும் இருந்தாலும் சமயத்திற்கு தகுந்தாற்போல் தயாராகி விடுகின்றீர்கள். நல்லது தானே, வந்து விடுகின்றீர்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்ல தைரியம் உள்ளது அப்படின்னு பாபா சொல்றாங்க. யூர்பாக் மோகினி சகோதரி அன்பு நினைவுகளை அனுப்பியிருந்தார். சமீபத்தில் அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. தைரியம் நன்றாக வைத்திருக்கின்றார். நேரம் எடுத்துக்கொண்டது, ஆனால் தைரியம் வைத்து தன்னை காப்பாற்றி கொண்டார். இப்பொழுது நன்றாக ஆகிவிடும். பாபாவின் நினைவு என்ன, அனைவரின் நினைவும் அவருக்காக உள்ளது அப்படின்னு பாபா சொல்றார்.
நிர்வாய் சகோதரர் இப்பொழுது மருத்துவமனையில் இருந்து வந்து விட்டு உள்ளாரா தானே? இனி மருத்துவமனை போக மாட்டார் தானே? நன்கு நான்கு தினங்களுக்காக போக வேண்டும். நான்கு தினங்களுக்கு பிறகு முடிந்துவிடும். நான்கு தினங்களுக்கு பிறகு சரியாகிவிடும். நல்லது. இப்பொழுது அனைவரும் ஓகே என்று நாளை கொண்டாட வேண்டும். சில சில விஷயங்கள் ஏதாவது காரணத்தினால் ஆகிறது. பிரிட்ஜ் மோகன் சகோதரர் இவர் கூட சரியாகிவிட்டார். ரமேஷ் சகோதரரிடம் நீங்கள் மூன்று சகோதரரும் நன்றாக இருக்கின்றீர்கள் தானே கேட்குறாங்க பாபா. விடை பெற்று விடைபெறும் சமயத்தில் பாப்தாதா மைக் வைப்பதற்கு மைக்கு பேச சம்மதிக்கவில்லை. ஆனால் இந்த ஒரு மகா வாக்கியத்தை கூறியுள்ளார். என்ன பழைய விஷயங்கள் இருக்கின்றதோ அதை மறந்து விடுங்கள். முடித்து முடித்து விட்டது. பழைய விஷயம் முன்னால் வருகிறது என்றால் பாபாவின் நினைவு இருக்காது. இப்பொழுது ஒரு சிவபாபாவை மட்டும் நினைவு செய்யுங்கள். இப்பொழுது மிகுந்த சக்திசாலியான யோகத்திற்கு மிக அவசியம். இந்த யோகம்தான் பாபா சார். அனைத்து இடங்களுக்கும் இந்த விஷயத்தை கொடுங்கள். மேலும் அனைத்து பழைய விஷயங்களையும் அழித்து ஒரு பாபாவின் யோகத்தில் சக்திசாலியான வாயு மண்டலத்தை உருவாக்குங்க. பாபாவுடைய வாயு மண்டலத்தை உருவாக்குங்க. மேலும் புதிய விஷயங்கள் திட்டத்தையும் உருவாக்குங்கள். ஏதாவது சேவையின் நிகழ்ச்சி செய்கின்றீர்கள் என்றால் அதில் தனித்தனியாகி விடுகின்றீர்கள். ஆகையினால் அந்த சேவையில் திட்டத்தில் பலன் இல்லாமல் போய் விடு விடுகிறது பாபா சொல்றாங்க. ஆனால் ஒற்றுமையின் சக்தியின் மூலமாக தான் சேவையின் திட்டம் வெற்றிகரமாக ஆகும். ஒற்றுமை இருந்து ஒன்னா செய்யுங்கிறாங்க. இப்பொழுது பத்து நிமிடம் நல்ல விதமாக அமைதியின் அனுபவத்தை செய்யுங்கள். யோகம் செய்யுங்கள். பாபா யோகம் நினைவு அவ்வளவுதான் நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நான் ஆத்மா இருப்புருவ மத்தியில் பிரகாசமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் தேகத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றேன். நான் என்றென்றும் மனதில் மேரே பாபா, மீட்டே பாபா, பியரா பாபா என்று குஷியோடு பாடிக்கொண்டிருக்கும் குழந்தாய் ஆத்மா. ஆகா குழந்தாய் ஆகா என்று பாபாவும் என்னை பார்த்து பாடுவதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஆத்மா நான். ஆஹா என்னுடைய தந்தை, ஆகா என்னுடைய பாபா, ஆகா பாபா எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்துள்ளேன் நான்.
பாபாவின் மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய பாபா மனதின் நட்சத்திரம் நான். இப்பொழுது நான் பிரம்மா பாபாவிற்கு சமமாக சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணமாவதற்காக ஒவ்வொரு அடியையும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் எடுத்து வைக்கின்றேன். நான் அளவு கடந்த குஷி, அளவு கடந்த ஆன்மீக போதை என்று சதா பாபாவின் நினைவில் இருக்கின்றேன். ஆஹா ஆஹா அக்கா அக்கா என்ற இந்த தேனியின் மூலம் பாபாவின் மனதில் நான், என் மனதில் பாபா. இந்த அளவு.